செஞ்சியில் SINDOOR ஆபரேஷன் வெற்றிக்கு நன்றி தெரிவித்து மகளிர்களின் சார்பாக அகல் விளக்கு ஏந்தி பேரணி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் மே 27 SINDOOR ஆபரேஷன் வெற்றிகரமாக நடத்தி முடித்ததை முன்னிட்டு முப்படை தளபதிகளுக்கும் ராணுவ வீரர்களுக்கும் இந்திய திருநாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக மகளிர்களின் சார்பாக அகல் விளக்கு ஏந்தி ஊர்வலம் செஞ்சியில் குளக்கரை மாரியம்மன் கோவிலில் இருந்து புறப்பட்டு சத்திர தெரு அங்காளம்மன் கோவில் வரை ஊர்வலம் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாநில தொழில் பிரிவு செயலாளர் VPN Gopinath தலைமையில் நடைபெற்றது. முன்னிலை மாவட்ட பொதுச் செயலாளர் ஜி அன்பழகன், மண்டல் தலைவர் தாராசிங் என்கிற சிவகுமார் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் ராணுவ பிரிவு வசந்தகுமார் மற்றும் மாநில பொதுக்குழு உறுப்பினர் RS Saravanan Gnanamani, மாநில சிறுபான்மை அணி செயற்குழு உறுப்பினர் மேகலா ஜெயின், மாவட்ட துணைத் தலைவர் விஜயலட்சுமி, மாவட்ட செயலாளர் சிவகாமி, மண்டல் தலைவர்கள் அசோக்குமார், பவித்ரா, பிரசன்னா, முன்னாள் மண்டல் தலைவர் தங்கராமு, முன்னாள் மாநில பொதுக்குழு உறுப்பினர் பசுமலை, முன்னாள் மாவட்ட மகளிர் அணி முத்துலட்சுமி, மண்டல் பொதுச் செயலாளர்கள் சிவபிரகாசம், சிவாஜி, கே சரவணன், கே முருகன், சந்திரசேகர், செந்தில், கௌசிகன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.